அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் எதையுமே வந்து ஒரு முன் யோசனையோடு செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரங்க. அதே மாதிரி எந்த விஷயம் எப்படி செஞ்சால் போகும் வரும் அப்படின்னு யோசித்து செய்யக்கூடிய இந்த துலா ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த துலா ராசிக்காரங்க கையில் வந்து ஒரு எஸ்டிமேஷன் தன்மை இருக்கும். யார் எப்படி, யார் நல்லது பண்ணுவா, யார் கெட்டது பண்ணுவான்றது கிரகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். ஏன்னா கர்மகாரகனான சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியுமே காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடிய சுக்கிரனுடைய வீடாகும். ஸோ இந்த சுக்கிரனுடைய மூலத்திரிகோணம் எப்போவுமே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருக்கணும், எப்போவுமே அந்த ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி காசு இருக்கோ இல்லையோ நம்ம வந்து ஒரு நடுநிலைமா நடுநிலையான ஒரு மனநிலையில் இருக்கணும். எப்போவுமே வந்து ரொம்ப சோகமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப நடுநிலையான ஒரு மென்டாலிட்டியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்க கையில் ஒரு விஷயம் கொடுத்தா அதை வந்து கரெக்டாக இது இப்படி போகும், இது இப்படி வரும் அப்படின்ட்டு கரெக்டாக அதை பர்ஃபெக்ஷனாக முடிக்கக்கூடிய ஒரு சரராசிக்காரங்க இந்த துளாராசிக்காரங்க. அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய தனாதிபதியும் ஏழாம் அதிபதியும் வரக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிற நாளில் உங்களுடைய ராசிநாதன் நல்ல ஒரு திக்பல அமைப்பில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கூடவே இரண்டும் ஏழும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், கலத்திரமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னும்போது உங்களுடைய குடும்பத்துடைய சப்போர்ட், உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ தாராளமாக கை கொடுக்கும். நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் வேலைக்கு போகணும், இல்லை வந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைகூடும், அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. மேலும் பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கூட இப்போ வந்து நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையில் முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு வீடு, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த செவ்வாயோட காரகத்துவமாக வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ ச என்ன சொல்கிறது, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக அமையும். இப்போ ஒரு வீடு வாங்கினா கூட அது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமையும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்க நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருப்பீங்க, இந்த அளவுக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ வந்து நல்ல ஒரு வசதியான ஒரு கம்ஃபர்டபுளான இடம் உங்களுடைய அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறதுனால தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் அதே மாதிரி தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்து வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லுமே வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து பிற்காலத்தில், அதாவது அது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எடுத்த இந்த முடிவு வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு வந்து நிறுத்தும். அதனால் வந்து அந்த அந்த சூழ்நிலையை வந்து யாரும் கடக்கவும் முடியாது, அதை மீறவும் முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு எண்டு கார்டை போட்டுருவீங்க. எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து போடு ஒரு எண்டு கார்டு அப்படின்ட்டு ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. அதுக்கு மிகவும் சரியானதாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய துளாராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலைன்றது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இல்லாமல், நிறைய சிக்கலை ஃபேஸ் பண்ணாமல் பண்ணாமல் நல்ல ஒரு சௌரியமாக இருக்கக்கூடிய ஒரு வேலை வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த துளாராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு சரராசி, மேஷராசி மாதிரி இதுவும் ஒரு சரராசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக, இதுவும் ஒரு காற்று ராசி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வேகமாக செயல்படக்கூடிய ஒரு ராசியும் கூட. ஸோ வந்து காற்று போல் பரவக்கூடிய இந்த துளாராசிக்காரங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் அது காற்று மாதிரி பரவிடும். காற்று வந்து எல்லா இடத்துலையும் இருட்டு எல்லா இடத்துலையும் பரவும். ஸோ அந்த மாதிரி காலி இடம் இருக்கிற இடத்துலலாம் காற்று இருக்கிறதா சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்களுடைய செயல் வந்து அந்தளவுக்கு பாராட்டக்கூடிய ஒரு செயல். உங்களுடைய பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து சம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சம நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடி முடிவுன்றது வந்து கா காற்று போல் பரவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. இவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, பரவாயில்ல, பெரிய விஷயம், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க நாங்கள் எங்கும் வெளியே வெளிநாடு வெளியூரெல்லாம் போக போகிறதில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க திடீர்னு சொல்லுவாங்க, இல்லை நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுறேன், எனக்கு அங்கே வந்து ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு, நான் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னுவாங்க. அது வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு முடிவாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருந்தாலுமே உங்களுடைய தனித்திறமையால் அவர்களை வீழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குது. அதே மாதிரி பொருளாதார விஷயம் அப்படின்னு எடுக்கும்பொழுது பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாமே இப்போ நீங்கும். அதாவது எப்படி சொல்கிறது, இது வரைக்கும் இருந்த பிணக்குகளை நம்ம வந்து காசும் வரல, கொடுத்த காசும் வரல, வர வேண்டிய காசும் வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த து துளாராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பொருளாதாரம்ன்றது வந்து ஒரு நல்ல ஏற்றமான ஒரு சூழ்நிலையை நோக்கி போகும். மேலும் இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள், இந்த விலையுயர்ந்த பொருட்கள், வண்டி வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பு அப்படின்றது கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு திருமணம் வரன் வந்து நிச்சயம் செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் அமையும். மேலும் இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி துளாராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது நீங்கள் மகாலட்சுமியும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார சிக்கலும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி மனத்தெளிவும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முடிஞ்சால் சரஸ்வதி அந்தாதி படிச்சுட்டு வர்றதும், இல்லை வந்து சரஸ்வதி அஷ்டகம் இந்த மாதிரி இந்த நூல்களை நீங்கள் படிச்சுட்டு வர்றதுனால உங்களுடைய மனம் புத்தி எல்லாமே வந்து நல்ல கூர்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.